அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் சா Kannan. பதிவு எண் 112, தஞ்சாவூர். துர்க்கை அம்மன் ஊஞ்சல் பாட்டு. ஆடுக ஊஞ்சல் ஆடுகவே அம்மன் துர்கா ஆடுகவே, நவராத்திரி ஊஞ்சல் உன் ஊஞ்சல், நலத்தரும் ஊஞ்சல் பொன் ஊஞ்சல், ஆரிராரோ ஆடுக. ஆடுக ஊஞ்சல் ஆடுகவே அம்மன் துர்கா ஆடுகவே, நவராத்திரி ஊஞ்சல் உன் ஊஞ்சல், நலத்தரும் ஊஞ்சல் பொன் ஊஞ்சல், ஆரிராரோ ஆடுக. ஆழிப்படுக்கை கொண்டவனின் அருமை தங்கை ஆடுகவே, உத்தமி செல்வி ஆடுகவே, உனக்கெரே கனியின் விளக்கேற்றி. அழிப்படுகை கொண்டவனின் ஆறுமை தங்கை ஆடுவவே, உத்தமி செல்வி ஆடுகவே, உனக்கெரு கனியின் விளக்கேற்றி. வழிபடுமெங்கள் வாழ்வினிலே வழிக்குத்துணையை வனதுர்க்கை ஆரீராரோ ஆடுக. வழிபடுமெங்கள் வாழ்வினிலே வழிக்குத்துணையை வான துர்க்கை ஆரீராரோ ஆடுக. சந்தன மரத்து தட்டெடுத்து ஆடக பொன்னால் ஊஞ்சலிட்டு, சந்தன மரத்து தட்டெடுத்து ஆடக பொன்னால் ஊஞ்சல் எடுத்து, அதற்கொரு வைர கயிறு மீட்டு, அதற்கொரு வைர கயிறு மீட்டு. நன்றி.